பூக்கள் இல்லாத கொடைக்கானல் ரோஜா பூங்காவில் ஆர்வம் காட்டாத சுற்றுலா பயணிகள். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது மலைகளின் இளவரசியான கொடைக்கானல். இயற்கை அழகையும் இதமான கால சூழ்நிலையும் பசுமை போர்த்திய புல்வெளிகளையும் எங்கு பார்த்தாலும் பரந்து விரிந்து காணப்படும் பனி மேகங்களையும் கண்ணை கவரும் பல்வேறு வகையான பூக்களையும் காண்பதற்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நாடுகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அதேபோல் வார விடுமுறை நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். தற்போது மழைக்காலம், பனிக்காலம் முடிந்து வெயில் காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை கொடைக்கானலில் அதிகரித்துள்ளது. ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்கு வருகின்றனர். இந்த நிலையில் தோட்டக்கலைத்துறையால் பராமரிக்கப்படுகின்ற ரோஜா பூங்காவில் ஆயிரக்கணக்கான இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட ரோஜா மலர்கள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும். தற்போது ரோஜா பூங்காவில் பூக்கள் எதுவும் இல்லை. ஆனால் நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு 30 ரூபாய், சிறியவர்களுக்கு 15 ரூபாய் என வசூல் செய்யப்படுகிறது. பூக்கள் இல்லாத கொடைக்கானல் ரோஜா பூங்காவில் சுற்றுலா பயணிகளிடம் ஆர்வம் இல்லாத நிலைமை ஏற்பட்டுள்ளது.
60 நாள் முடியட்டும். கோட்டை எவ்வளோ வரும்?